الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 19ஆம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 23.75 ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகிலே ஓதப்பட்ட சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு நபிமார்களின் வரலாறுகளை பேசுகிறார். அந்த வரிசையிலே ஹஸ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் குர்ஆனிலே பேசப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் இட்ட ஒரு கட்டளையைத்தான் இப்போது ஓதி காட்டப்பட்ட இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறி தருகிறார். பொதுவாக எல்லா நபிமார்களுக்குமே ரப்புல் ஆலமீன் கடுமையான சோதனைகளை கொடுத்திருந்தார் இந்த உலக வாழ்க்கையில். அதில் நோய் நொடியின் மூலமாக அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் ஹஸ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான நோய்க்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. வரலாறுல வருகிறது, சற்றேறக்குறைய 7 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு நோய் இருந்தது. உடல் முழுக்க கொப்பளங்களால் சிரமப்பட்டு மிகவும் வலியும் வேதனையோடும் ஹஸ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்.
அது எவ்வளோ பெரிய சிரமத்துக்குள்ளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசனை பார்த்தா புரியும். 7 வருஷமாக உடல் முழுக்க கொப்பளங்கள், கடுமையான வலி வேதனைகள். ஆனாலும் ஒரு நாள் கூட ரப்பை அவர்கள் மறக்கவில்லை. அல்லாஹுவை துதிப்பதை அவர்கள் மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. தொடர்ந்து அல்லாஹுவை துதித்து கொண்டே இருந்தார்கள். ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய மனைவி ரஹீமா நாச்சியாரும் மிகுந்த பக்கபலமாக இருந்தார். கணவனுக்கு நோய் அப்படின்னு சொன்னால் அந்த நோயுற்று இருக்கிற அந்த கணவனை பராமரிக்கிறதுக்கு மனைவிக்கு ரொம்ப பொறுமை வேணும். அது 7 வருஷம் கடுமையான சிரமத்தில் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் தன்னை அறியாமல் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி இப்படி சொல்லிவிட்டார்கள், என்னைக்கு தான் இந்த நோய் முடியுமோ தெரியலை, இவ்வளவு நாளாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிடிக்கலை. என்ன ரப்பு நமக்கு கொடுத்துருக்கிறான் சோதனையை, அதை பற்றி நம்ம புலம்பக்கூடாது, நம்ம மனைவி இவ்வளவுலாம் செஞ்சவங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம் வந்து விட்டது. என்னைக்கு தான் இந்த நோய் தீரும் அப்படின்னு நீ சொல்கிறியா? எனக்கு நோய் நல்லாச்சுன்னு சொன்னால் உன்னைய 100 சவுக்கடியால் நான் அடிப்பேன் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டார். அது சொன்னதுக்கு அப்புறம் யோசித்தாங்க, ஒரே ஒரு வார்த்தை நம்ம மனைவி சொன்னதுக்கு நம்ம இப்படி ஒரு தண்டனை தர்றேன்னு சொல்லிட்டோமே, நம்ம மனைவி நமக்காக எவ்வளவு அரும்பாடுபட்டாங்க, கடுமையான சேவைகள் செஞ்சுருக்கிறாங்க, இத்தனை வருஷமாக நம்ம நோயுற்று இருக்கிறப்போ கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் இவ்வளோ காரியங்களை ஆற்றியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதையெல்லாம் நினச்சி பார்க்காம பட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால 100 அடி நான் உன்னை சவுக்கால் அடிப்பேன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். அந்த நேரத்திலே தான் ரப்புல் ஆலமீன் இந்த கருத்துப்பட உள்ள வசனத்தை இறக்கி வைக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன அந்த கட்டளையை அப்படியே குர்ஆன் ஷெரீஃபிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஹுத் பி யதிக லிக்ஸன், நபியே நீங்கள் 100 சவுக்கடி கொடுப்பேன்னு சொல்லி உங்கள் மனைவிக்கு சொல்லிட்டீங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நான் இதை செய்வேன் என்று வேறு நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ஆனால் இப்போது வருத்தப்படுகிறீர்கள். இப்போ நீங்கள் செய்யாமல் விட்டுட்டா சத்தியத்தை முறிச்ச மாதிரி ஆயிரும். ஒரு விஷயத்தை நான் அல்லாஹ் மீது சத்தியமாக செய்வேன் அப்படின்னு சொன்னால் அதை செஞ்சு தான் ஆகணும். சத்தியத்தை முறிச்சா அதுக்கு பரிகாரங்கள் கொடுக்கணும். இப்போ ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் சொன்ன சத்தியம் தேவையில்லாதது, ஆனால் இருந்தாலும் நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதனால 100 சவுக்கடி கொடுக்க வேண்டியதில்லை, 100 புல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். சாதாரணமாக பசும்புல், பசுமையான புல் இருக்குல்ல, அந்த 100 புல்லை எடுத்து ஒன்றாக கட்டி வைத்து கொண்டு உங்களுடைய கரங்களால் உங்களுடைய மனைவியை அடிங்கள். வஹுத் பி யதிக லிக்ஸன், புல்கட்டை எடுத்து உங்களுடைய கையை கொண்டு நீங்கள் அடியுங்கள். ஃபத்ரிப் பிஹி, அந்த மனைவியை நீங்கள் அடியுங்கள். அப்படி செஞ்சீங்கன்னா வலா தஹ்னஸ், நீங்கள் சத்தியத்தை முறித்தவர்களாக ஆக மாட்டீர்கள். நீங்கள் சொன்னபடியே அவருக்கு அடி கொடுத்த மாதிரி ஆயிரும். ஆனால் அதே நேரத்தில் அந்த புல்லை வச்சு அடிக்கிறப்போ அது என்ன ஒரு பெரிய வலியாக வந்துட போகுது. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு ஒரு மதிப்புக்காக இந்த மாதிரி செஞ்சிருங்க. இன்னா வஜதுனாஹு சாபிரா, நிச்சயமாக நாம் உங்களை பொறுமையாளராகவே பெற்றிருக்கிறோம். 7 வருஷம் நோய், ஒரு நாள் கூட நீங்கள் முகம் சுளிக்கலை. நீங்கள் இவ்வளோ பொறுமையாக இருந்ததுக்காக உங்கள் மனைவிக்கு நீங்கள் தண்டனை கொடுக்குறது சரி கிடையாது, அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டாம், நான் சொன்ன மாதிரி செய்யுங்க என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்தான். அந்த வசனத்துடைய தொடரிலே வருகிறது, நிஅமல் அப்த், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய அடியார்களிலே மிகவும் நல்ல அடியாராக இருக்கிறார். இன்னஹு அவ்வாப், எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் நம்ம பக்கம் தான் திரும்பி வருவார், வேற எந்த சிந்தனைக்கு அவர் போக மாட்டார். அந்த அளவு இருக்கிற அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்ட காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அதற்கு பகரமாக இப்படி செய்ய சொன்னான் என்ற செய்தியை குர்ஆன் ஷெரீஃபிலே இன்று ஓதப்பட்ட தராவீகிலே ரப்புல் ஆலமீன் பதிவு செய்திருக்கிறார். இந்த செய்திகள்லாம் நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான படிப்பினை இதுதான். எவ்வளோ பெரிய சிரமங்கள் சோதனைகள் வந்தாலும் கடைசி கட்டம் வரை நாம் மிகவும் பொறுமையோடு இருக்க வேண்டும். கடைசி நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னு சொன்னால் வருஷம் பூரா இருந்த பொறுமைக்கு பலன் இல்லாமல் போயிடும். எத்தனையோ காரியங்கள், கடுமையான சோதனைகளை, வேதனைகளை, மன உளைச்சல்களை, நம்மளுடைய சூழ்நிலைகளை நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திச்சிருப்போம். ஆனால் எல்லா நேரங்கள்லையுமே ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கோபப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டால் கூட அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்பட்டுரும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் சலுகை காட்டினான். இதே மாதிரி எல்லாத்துக்கும் அல்லாஹ் அந்த சலுகையை தருவான் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. எனவே தான் மிகவும் பொறுமை என்பது மிக அவசியம். ரப்புல் ஆலமீனுக்கு அது மிகவும் பிடித்து போன செய்தி. பழையபடி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பொறுமையின் பலனாக சிறந்த தேகத்தை, அழகான மிளிரும் அவர்களுடைய உடலை ரப்புல் ஆலமீன் திருப்பி கொடுத்தான். சந்தோஷமாக இருந்தார்கள் என்று வரலாறு நிறைவு பெறுகிறது. இந்த செய்தியில பொறுமை நமக்கு மிக அவசியம் என்பதையும், சில நேரங்களில் நம்முடைய துணைவியாக இருப்பவர்கள் ஏதேனும் சலித்து கொண்டால் கூட அதற்கு நாம் சரி செய்து கொள்ள வேண்டும், அவர்களின் மீது கடுமையான கோபத்தை கொப்பளிக்கக்கூடாது என்பதையும் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தினூடாக மிகப்பெரிய படிப்பினையாக ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறார்.
அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார்களோ பேசியிருக்கிறார்களோ அதை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூட பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.